அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் Dr.D.ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி மாதம் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், ரெட்டியார் பாளையம். ரெட்டியார் பாளையம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பேட்டிலேருந்து அவலூர்பேட்டை, அவலூர்பேட்டிலேருந்து மங்களம், அதாவது திருவண்ணாமலை போகிற ரூட்டில் Mangalam Indian bank left side எடுத்தீங்கன்னா ரெட்டியார் பாளையம் என்ற கிராமத்தில் சீனிவாசா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம், தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தாயனூர். தாயனூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு. ஆற்காடு போய் கேட்டால் சொல்லுவாங்க. தாயனூர் என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம், சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரங்கம்பேட்டை. ரங்கம்பேட்டை இது எப்படி வைன்னு பார்த்தீங்கன்னா சித்தூர்லேருந்து திருப்பதி போகிற ரூட்டு, சித்தூர்லேருந்து திருப்பதி போகிற ரூட்டில் ரங்கம்பேட்டை என்ற கிராமத்தில் சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம், மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு புதுப்பட்டினம். புதுப்பட்டினம் இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கழுக்குன்றம். திருக்கழுக்குன்றம் போயிட்டு கல்பாக்கம் ரூட்ல போனீங்கன்னா புதுப்பட்டினம் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம், ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வில்லிவலம். வில்லிவலம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வாலாஜாபாத், வாலாஜாபாத் போய் கேட்டீங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. வில்லிவலம் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம், இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல் மாந்தாங்கல். மேல் மாந்தாங்கல் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காட்டிலேருந்து திருவலம், திருவலம் போய் கேட்டீங்கன்னா மேல் மாந்தாங்கல் என்ற இடத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கின்றது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்கிரீன் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. சிறந்த நாடக மன்றங்களை ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்து வரும் நாடக கலை ரசிகர்களுக்கும் மற்றும் கிராம பொதுமக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. வணக்கம்.